Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார், அருமையாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காய் வந்து தனியாக தான் நம்ம தாளிச்சு விட்டு பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். குக்கர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த பருப்பு போட்டுடுறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு போட்டுக்கிறேன். மலை பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 பூண்டு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட நாட்டு பூண்டு இருக்குன்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு இப்போ தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை வந்து ஊற்றி பருப்பை வேக வச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு இப்போ தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை வந்து ஊற்றி பருப்பை வேக வச்சிடலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசில்லாம் இந்த சத்தம்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த பருப்பு வெந்து வரத்துக்குள்ளே நம்ம காயெல்லாம் தாளித்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். இப்போது ஒரு பெரிய முருங்கைக்காய் எடுத்து இப்படி சின்ன சின்ன ஓரளவுக்கு நார்மல் சைஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணியில் போடலன்னா கருப்பாயிடும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, அடுத்தது ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான லெமனுக்கும் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் காஞ்சிரட்டும். இப்போ நம்ம தாளித்து விட்டுக்க போகிறோம் காயை. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றி ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் போட்டுக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை, இந்த கொஞ்சம் ஒரு பூண்டு, ஒரே ஒரு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதுசாக சமையல் கற்றுக்குறீங்க பேச்சுலர்னால் இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் முடிச்சிடலாம். ரொம்ப டைம்லாம் அதிகமாக எடுக்காது. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப டீப்பாக ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ இந்த நேரத்தில் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகா போட்டுக்கிறேன். போட்டு வதக்கிடுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா மசியட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி பருப்பு ஊற்றும் போது தேவைன்னா அப்போ போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற இந்த காயை போட்டுக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் இருக்குன்னா வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் அளவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரத்தெல்லாம் கூட்டி குறைச்சிக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா சூப்பராக வரும் குழம்பு. குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ சாம்பார் பொடி 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். புளி வந்து இப்போ ஊற்ற வேண்டாம், நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி காயை வேக வச்சிடலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம புளியை ஊற்றிக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், காய் அக்காப்பா தான் வெந்துருச்சு காய். இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம். இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளியுடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். ஒரு திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடியை போட்டு அந்த புளியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த பருப்பை ஊற்றிடலாம். புளியுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அவ்வளோதான். நான் எடுத்துருக்கிற அளவு வந்து, நான் செய்கிற அளவு வந்து ஒரு 2 வேளைக்கு நான் செய்கிறேன்.
மதியத்துக்கு நைட்டுக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்தே நான் செய்துறேன். டிஃபனுக்கும் சேர்த்து தான் செய்கிறேன். இப்போது மூடியை போட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு சாம்பார். கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதித்து நல்லா திக்காக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக வந்திருக்கு. இதை இந்த இதில் மாற்றிக்கலாம். அது மெல்லமாக கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு நான் மந்த்ரா கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சும்மா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, இப்போது ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக அந்த சின்ன வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது தாளித்து கொட்டிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன் குழம்ப. இந்த பாத்திரத்தில் நான் குழம்ப ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வந்துருச்சு சூப்பராக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.